பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குளிக்க வச்சுட்டு இருக்காங்க.
ஆமா
ஆனால் குட்டி தங்கம் பாரு சத்தமே இல்லை. ஆ
ஆமா, இப்ப பழகிட்டான்.
ஒவ்வொரு குழந்தையும் வேல் வேலும் கத்திட்டு இருக்கு.
முதல்ல இவனும் அப்படிதான் கத்திட்டு இருந்தான். தண்ணி இப்படி மேல வச்சாலே கத்து கத்துன்னு கத்திட்டு இருந்தான்.
ஆ
இப்போ டெய்லி குளிக்க வச்சு பழகிட்டான்.
ஆ சரி சரி, பரவாயில்ல.
அந்த டைம் குளிக்க வச்சாதான் தூங்குவான்.
தூங்குறான். இப்ப அந்த குளிக்க வைக்க டைம் வந்தாலும் அவனே முக்கிட்டு முழுகுவான்.
அதான் அதாங்க. ஆ
அப்புறம் குளிக்க வச்சோம்னா கம்முனு தூங்கிப்பான்.
இன்றைக்கி தாங்க ஃப்ரெண்ட்ஸ் பன்னெண்டு மணிக்கு, நாளையிலேருந்து பதினோரு மணிக்கெலாம் குளிக்க வச்சிடணும்.
பதினோரு மணிக்கே குளிக்க வச்சிடணும். ஆமா
சரி, அத்தை டெய்லி வந்து குளிக்க வச்சு வந்துடுவாங்க.
ஆமா, டெய்லி சுடு தண்ணி வச்சுட்டு அம்மா போய் மாமா கூட்டிட்டு வந்துருவாங்க.
ஆமாம், நான் போய் இப்போ சமைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குடித்தாங்க வீட்டுக்கு வந்தாச்சு. Face Reveal பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டே இருக்கிறீங்க. கூடி விரைவில் வந்துடும், கோவிச்சுக்காதீங்க. இன்னும் கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் போட்டுறோம். இப்போ வந்து சமையல் பண்ணிட்டு முருங்கைக்காய் சாம்பார் வைக்க போகிறேன். நீங்களும் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லுங்கள். ஈவினிங் தான் இந்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன். ஈவினிங்லாம் ஆயிரம் சாமான் செய்யறதுக்குள்ளே இப்போ தான் அரிசி ஊற வச்சு எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சின்ன அப்டேட்டு.